Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பதியமான சாமந்தி செடி நம்ம நட போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், இது பதியம் செடி தான். பாருங்கள் எத்தனை பிரான்ச்சஸ் வந்து நிறைய கண்ணெல்லாம் எழும்பி வருது. இந்த பிளான்ட்டில் கூட நம்ம கடையில் வாங்கினா எப்படி இருக்கும் பாருங்கள், அது போல் தான் இருக்குது பாருங்கள். அதாவது நம்ம கட்டிங்ஸ் பண்ணிட்டு வைக்கும்போது அதே போல் நம்மளுக்கு வளரும். இப்போ நான் வந்து பதியம் பண்ணது இந்த செடி, அதுவும் பதியம் பண்ணதான் பெருசு. இது வந்து பாருங்கள் ஒயிட் கலரு. இதுக்குள்ளே வச்சுருந்தேன் கப் தொட்டி, நான் வெளியே எடுத்துட்டேன், கவரில் நட்டுடலாம்னு சொல்லிட்டு. எவ்வளோ ரூட்டு வந்திருக்கு பாருங்கள், ரூட்டு எவ்வளோ இருக்குது பாருங்கள், அதிகமாக இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இந்த கவரில் தான் நான் நடலான்னு இருக்கேன். ஏன்னா தொட்டி கப் தொட்டி பத்தாது. இப்போவே பாருங்கள் ரொம்பிடுச்சு வேறு. இந்த கவர் பிளாக் கவரில் தான் நான் செடி நட போகிறேன். மண்ணெல்லாம் பாருங்கள் இப்படி நான் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நல்லா பிளாக் கலரில் இருக்கும். மண் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும், புட்டு மண் போல். இது போல் இருந்தால் தான் சாமந்தி செடி நல்லா வளரும். ஏற்கனவே மண் வந்து இந்த கவரில் கொஞ்சம் கொட்டிட்டு, அதாவது மண் போட்டுட்டு தான் எடுத்துன்னு வந்தேன். எல்லாமே கலந்து சூப்பர் மண் பாருங்கள். பழைய மண் எல்லாமே கலந்து வச்சுருப்பேன் சாமந்திக்காக, நல்லாயிருக்கும். எல்லா செடியும் நம்ம மண்ணெல்லாம் சூப்பராக வரும். மண் ரெடி பண்ண தெரிஞ்சிச்சுன்னா நல்லா நீங்கள் வளர்க்கலாம். இப்போ இந்த கவரில் வந்து நான் பிளாக் கவரில் தான் நட போகிறேன். ஒயிட் கலர் வந்து செடியெல்லாம் நம்ம கடையில் வாங்கினா கூட உங்களுக்கு வர சரியா, நம்ம செடியெல்லாம் சூப்பராக வரும். எதுக்குன்னா நம்மளே வீட்டில் ரெடி பண்ணுறோம், அதுக்காக சொல்கிறேன் நான். நம்ம கடையில் வாங்கிட்டு ஹண்ட்ரடு இல்லை எயிட்டி ருபீஸ் அப்படிலாம் நம்ம வாங்குவோம். ஆனால் வாங்கிட்டு வந்து வரவே வராது செடி. ரொம்ப நாள் செடியெல்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு கூட வராது. இப்போ நல்லா மண்ணெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செடி ஒரு வாட்டி நம்ம காப்பாற்றிட்டா அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணிடலாம் எல்லா செடியும் எல்லா கலர்ஸும். பாருங்கள் மண் வந்து முக்கால்வாசி போடணும் இந்த கவரில். ஒரே டைம் நீங்கள் மண் கலந்து வச்சுட்டு இதுலேயே வந்து வாழைப்பழம் தோல் சப்போஸ் போடுற போல் இருந்தால் நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு கலந்து வச்சுடுங்க. வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், முட்டை ஓடு மூணுமே பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த சைடில் கலக்கணும். ஆனால் நான் வந்து எல்லா எருவும் முன்னாடி கலந்து வச்சுட்டேன் இதில், அதனால இப்போ எதுவும் நான் கலக்கலை, கம்போஸ்ட் மட்டும் போட்டிருக்கேன். இந்த கவர் எந்த அளவுக்கு ஹைட் இருக்கோ நம்ம உள்ளே வச்ச இந்த செடி அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். பாருங்கள் இப்போ இது போல் நம்ம வந்து கவரில் வச்சுட்டு ஹைட்டு பாருங்கள் ரொம்ப மேலுக்கு இருக்குது, இன்னும் கொஞ்சம் மண் நம்ம எடுத்துடணும். இது கரெக்டாக இருக்கும். இந்த மண் வந்து நான் ஜெர்பரா எல்லாம் கூட நடுவேன், சூப்பராக வரும். ஜெர்பரா வந்து நல்ல மண் சாமந்திக்கு எப்படியோ அதே போல் கலந்து வச்சுட்டா சூப்பராக அதாவது கண்ணெல்லாம் எம்பிடும் பக்கத்தில் கூட ஜெர்பரா கூட.
இது போல் நம்ம மண் கொட்டிட்டு, நீங்கள் வந்து சப்போஸ் எரு கலக்கல வெறும் கம்போஸ்ட் மண் அப்படி பழைய மண்ணில் நீங்கள் இது போல் நடுறீங்கன்னா, இப்போ நான் சொல்கிற ஃபெர்டிலைசர் லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுனீங்கன்னா இந்த பதியம் செடிக்கு சூப்பராக வரும். இப்போ எப்படி வேர் வந்துருச்சு, நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். பாருங்கள், இது போல் வச்சுட்டு நல்லா மேலுக்கு கூட போட்டுக்கலாம் மண். ஏன்னா நம்ம ஒரே டைம் கொடுக்கறது இதெல்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இப்போவே இந்த கப் தொட்டி பத்தலை, அதனால் நான் வந்து பாருங்கள், இது வந்து பழைய டீ தூள், டீ போடுறோம், டீ வேஸ்ட்டு, டீ ஃபில்டர் பண்ணிட்டு அந்த டீ தூளெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் கோதுமை தண்ணியில் தான் அந்த டீ தூள் தண்ணி ஊற்றிருக்கிறேன். சூப்பராக வரும், லீஃபெல்லாம் அதிகமாக வரும். இது போல் நீங்கள் அதாவது டீ போட்டு அந்த டீ தண்ணியிலேயே நீங்கள் தண்ணி ஊற்றி ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு செடி ஊற்றுனீங்கன்னா, செம்பருத்திக்கெல்லாம் ஊற்றுனா நிறைய லீஃப் வந்துருக்கு, அதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் வந்து பாதி டீ தூள் தண்ணி, பாதி ப்ளெயின் வாட்ரு, கோதுமை மாவு இருக்குது, கோதுமை மாவு தண்ணி. இது போல் நான் செடிக்கெல்லாம் ஊற்றுவேன். சூப்பராக செடி வருது. சூப்பராக இது போல் நல்லா வரும், நல்லா வளரும் சொல்கிறேன் நான். இது போல் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி போயிடும். நல்லா மண் நல்லா பொறு பொறுன்னு இருக்குது சொல்கிறேன். இந்த சாமந்தி கன்று வந்து ஃபாஸ்ட்டாக வளரும். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணிட்டீங்கன்னா பதியம் செடி கூட ஊற்றலாம், பெரிய பெரிய செடிக்கெல்லாம் கூட ஊற்றலாம். நீங்கள் லீஃபெல்லாம் சரியில்லை, ரோஜா செடியில் சாமந்தி செடி இல்லைன்னா அந்த செடிங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா லீஃப் வந்து நல்லா அழகாக வரும். அதாவது எல்லோ கலராக இருந்தால் கூட க்ரீன் கலராக மாறும். இந்த சாமந்திக்கு நான் ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து வெயிலில் தான் நம்ம வைக்கணும். நட்டு இது போல் புதுசாக இப்போ தான் நட்டு இருக்கிறோன்னா ஒரு நாள் மட்டும் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் வச்சிடலாம், சன்லைட்டில். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.